Respected headmistress of the school and the respected who are the important of the school and uh, teachers, faculty and social leaders and those who are the parents of the children, students, everybody. This evening, my best everybody. இந்த மாலையிலே இந்த நிகழ்விலே தலைமை தாங்கி இருக்கின்ற இந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் இந்த பள்ளிக்கூடத்திலே பணியாற்றுகின்ற ஆசிரியர்கள், இதனுடைய பொறுப்பாளர்கள், சமூக பணியிலே இந்த பள்ளியோடு அதிக பொறுப்பெடுத்திருக்கின்ற அன்பு சகோதரிகள், இந்த வட்டாரத்தினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியருடைய பொறுப்பாளர்கள், இந்த பள்ளிக்கூடத்திலே பிள்ளைகளை அனுப்பி பிள்ளைகளை படிக்க வைக்கின்ற உற்சாகம் ஊட்டுகின்ற பெற்றோர்கள் என்றும் இந்த நிகழ்விற்கு முக்கியமாக பொறுப்பெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய அத்தனை பேரையும் கஞ்சிக்குழி சேகர திருச்சபையின் சார்பிலே மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இந்த ஆண்டு விழாவை அன்பு தலைமை ஆசிரியர், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாம் ஆயத்தப்படுத்தினார்கள். ஆலய வளாகத்தில் வைத்து நடத்த வேண்டும் என்று. ஆனால் எதிர்பாராத மழை நிமித்தமாக இப்படி நாம் சுருங்கி கொண்டோம். எனினும் இந்த நிகழ்வை வெற்றிகரமாக நடத்த இறைவன் அருள் புரியட்டும் என வாழ்த்துகின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு கல்வியாண்டு சீரும் சிறப்புமாக நடந்தேற இறைவன் அருள் புரிந்தார். இந்த கஞ்சிக்குழி கிராமத்தினுடைய மக்கள் அதற்கு துணை நின்றார்கள். இந்த பள்ளிக்கூடம் நீண்ட காலமாக துவக்கப்பட்டு பல வளர்ச்சி நிலைகளை எட்டியிருக்கிறது நினைத்து நாங்கள் நன்றிகளை பாராட்டுகின்றோம், பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பள்ளிக்கூடம் இந்த அளவிற்கு வளருவதற்கு முக்கியமான பங்காளர்கள் என்று சொல்லுகிற பொழுது இந்த பள்ளிக்கூடத்திற்கு தலைமை ஆசிரியராக பொறுப்பெடுத்திருக்கின்ற அன்பு ஆசிரியர் அம்மா இவர்கள் இந்த பள்ளிக்கூடத்தை தலைமை ஆசிரியராக பொறுப்பெடுக்கின்ற முன்பதாக இருந்த நிலைமைக்கும் இவர்கள் இந்த பள்ளிக்கூடத்திலே தலைமை ஆசிரியராக பொறுப்பெடுத்த பிறகு மிகப்பெரிய வளர்ச்சியை காண முடியும். எஸ்பெஷலி ஸ்ட்ரென்த்து, அதிகமான மாணவ மாணவிகளை கொண்டு வருவதற்கு அட்மிஷன் கிடைப்பதற்கு வாய்க்கப்பட்டது.
பள்ளி வளாகத்திலே பலவிதமான சமூக பணிகள், மன்ற பணிகள், நற்பணி மன்ற பணிகள் எல்லாம் அவர்களால் துவக்கி துவக்கப்பட்டு உற்சாகப்படுத்தப்பட்டது. அது மாத்திரமல்ல, ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியருக்கும் ஒரு நல்ல ஒரு கூட்டுறவு அவர்களுக்கு பின்பு ஏற்படுத்தப்பட்டது. என்னென்ன தேவைகள் மாணவ மாணவிகளுக்கு இருந்ததோ அது எல்லாம் தலைமை ஆசிரியர் அவருடைய கூட்டு முயற்சியினாலே, குறிப்பாக அன்பு நம்முடைய ஏரியாவுடைய அன்பு சகோதரி அவர்கள், அதே போல வார்டு மெம்பர், கவுன்சிலர், இவர்கள் எல்லாருடைய கூட்டு முயற்சி, பிடிஏனுடைய பிரசிடண்ட், அதனுடைய பொறுப்பாளர்கள், இவர்களுடைய கூட்டு முயற்சிகளினாலே இந்த பள்ளிக்கூடம் இந்த அளவு வெற்றி பெற முடிந்தது. ஒரு ஆண்டு காலத்தில் என்னென்ன சிறப்பாக செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்ய முடிந்தது. குறிப்பாக சிஸ்டர் சோபியா சோபியா தானே, அவங்களுடைய பங்களிப்புகள், குடும்பமாக இந்த பள்ளிக்கூடத்திற்காக முழுமையாக கவனத்தை செலுத்துகிறோம். மெனி டைம்ஸ், அநேக நேரங்களில் நான் அவர்களை பார்ப்பதுண்டு. அவருடைய முழுமையான கமிட்மெண்ட் இந்த பள்ளிக்கூடத்தின் மீது உள்ள வை வைத்திருக்கிற அக்கறைக்காக நான் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகமாக மாணவ மாணவிகளை கொண்டு வருவது, ஸ்ட்ரென்த்து அதிகமாக்குவது, கட்டுமான பணிகளை எப்படியெல்லாம் சரி செய்வது, அறைகள், பள்ளிக்கூடத்தினுடைய கட்டிடம், அறைகள், வளாகம், காம்பவுண்டு இவைகளெல்லாம் எப்படி திறம்பட மேம்படுத்துவதென பல காரியங்களையும் அவர்கள் அவர்களுடைய கணவனாக இணைந்து பணியாற்றுகிறார். அதே போல இந்த பெற்றோர் ஆசிரியர் கழக இந்த சுரேந்திரன், மிஸ்டர் சுரேந்திரன் அவர்கள், அதே போல ஒவ்வொருவரும் தங்களுடைய பங்களிப்பை விளங்க பண்ணினார்கள். மாணவ மாணவிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடைய கல்வி ஆசிரியர்கள் நன்கு புகட்டி கொடுக்க அவர்கள் நல்ல உற்சாகப்படுத்தினார்கள். பிள்ளைகளை பாடங்களை சொல்லிக் கொடுக்கவும், பிள்ளைகள் நன்கு படிப்பதிலும் தேர்வெழுதுவதிலும் ஆசிரியருடைய பங்களிப்பு என்பது மிகுந்த மிகுந்த பங்களிப்புகள் என்பதை ஒருபோதும் மறக்க முடியாது. ஆகவே தான் இத்தனை மாணவ மாணவிகளும் பள்ளிக்கூடத்திற்கு வந்து சேர முடிந்தது. உண்மையாகவே இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியிலே வந்திருக்கின்ற பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள், கிராமத்து மக்களுக்கு வேண்டுகோள், இந்த வருகின்ற அகாடமி கல்வி ஆண்டான இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இந்த கல்வி ஆண்டிலே அதிகமான உங்கள் அக்கம் பக்கம் உள்ள பிள்ளைகளை எல்லாம் இந்த பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி வைத்து இன்னும் இந்த கஞ்சிக்குழி நடுநிலை பள்ளியை ஒரு உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு நீங்கள் பாடுபடுவது தேவையாக இருக்கின்றது. ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லி நான் அமர விரும்புகின்றேன். கல்வி என்பது ஒரு பெரிய உலகத்திலே மாற்றத்தை கொண்டு வருகிற ஒரு வெப்பனாக இருக்கின்றது. இந்த உலகத்திலே மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டதென்றால் அது கல்வியினால் மாத்திரம்தான். ஆகவே தான் தென்னாப்பிரிக்காவுடைய மிகப்பெரிய சுதந்திர போராளியும் தியாகியும் ஆகிய நெல்சன் மண்டேலா அவர்கள் சொல்லுகிற பொழுது, education is the most powerful weapon which you can use to change the world. ஆகவே கல்வியை கல்வியினாலே கல்வியை நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதனாலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் உலகத்திலே உண்டாகிறது. இரண்டாவதாக, கிறிஸ்தவ மிஷனரிகள் எங்கெல்லாம் அவர்கள் கால் பதித்தார்களோ அங்கெல்லாம் அவர்கள் கல்வி பணியை செய்தார்கள், மருத்துவ பணியை செய்தார்கள், சமூக பணியை செய்தார்கள். குறிப்பாக மருத்துவ பணி, சமூக பணியை பார்க்கிலும் கல்வி பணி அவர்கள் நிறைவேற்றினதினாலே நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்திலே கல்வியினுடைய தரம் இன்னும் அதிகமாக மேம்பட உதவி செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே வேறு எவைகளினாலே உலகத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண முடியாது. கல்வியை நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அது நிமித்தமாக பிள்ளைகளுடைய கலாச்சாரம் மாறுகிறது, சமூகத்தினுடைய கலாச்சாரம் மாறுகிறது, வாழ்க்கை standard of life, standard of living முற்றிலுமாக மாற்றம் ஏற்படுகிறது. எப்படியோ இருந்த நிலைமையிலிருந்து ஒரு நல்ல மாடர்னைசேஷன் என்ற நிலைமைக்கு வருவதற்கு கல்வி மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. இந்த கஞ்சிக்குழி கிராமம் இன்னும் கலாச்சாரத்திலும் கல்வியிலும் எல்லாவற்றிலும் ஆன்மீகத்திலும் முன்னேறுவதற்கு இந்த கஞ்சிக்குழி நடுநிலை பள்ளி, அரசு நடுநிலை பள்ளியிலே கொடுக்கின்ற எல்லா கல்வியின் தகவுகளும் இன்னும் அதிகரிக்கப்பட்டு பல மடங்கு அதிகரிக்கப்பட்டு இந்த கிராமத்துக்கும் தமிழகத்திற்கும் நாட்டுக்கும் ஊருக்கும் மிகவும் பயனுள்ள ஒரு கல்வி நிலையமாக வளரட்டும். அதற்கு பொறுப்பெடுத்திருக்கின்ற தலைமை ஆசிரியர் இன்னும் இதனுடைய இவர்களோடு இணைந்து கூட்டு பணியை செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேரும் நன்றாக இந்த காரியங்களை நிறைவேற்றட்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். கடவுளுடைய அருள் உங்களோடு இருப்பதாக.